நாம் வணங்குற தெய்வங்கள்லேயே ஈஸ்வரன் பட்டம் பெயர் பெற்றவர் யார் யாருன்னா சனீஸ்வரனும் முனீஸ்வரனும் தான். இன்றைக்கி சித்திரை பௌர்ணமி எதுவும் நம்ம வீட்டில் பால்முனீஸ்வரன் வழிபாடு தான் செஞ்சுருந்தோம். அனைவருக்கும் இனிய சித்திரை பௌர்ணமி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையிலேயே டே வந்து எனக்கு 3:30க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு முனீஸ்வரனுக்கு படையில் வந்து தயிர் சாதமும் சித்ரா அன்னம் தான் செஞ்சுருந்தேன். சித்திரை பௌர்ணமி நாளில் சித்ரா அன்னம்னா எலுமிச்சை சாதம் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. நாம வருடத்திற்கு ஒரு முறையாவது முனீஸ்வரன் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். நம்மை காக்கும் எல்லை தெய்வம். நம்ம வீடுகளுக்கு கண்டிஷ்டியும் எந்த ஒரு துர்சக்தியும் அண்டாது. ஆடி பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்யலாம். வழக்கம் இல்லாதவங்க கோவிலுக்கு போயிட்டும் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இன்றைக்கி முனீஸ்வரன் ஐயனுக்கு தூப தீப ஆராதனையோட வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளார குலதெய்வத்தை நினச்சிட்டு திருவிளக்கு பூஜையும் செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைய நாள் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் சித்திரை பௌர்ணமி நாளில் பல மடங்கு பலன் கிடைக்கும்.